வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருங்கள். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நடக்கையில் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு எத்தனை பேர் நடக்கையில் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள் என்று நீங்களே சிந்தித்து பாருங்கள். மதுபானம் அருந்துகிறார்கள், விபச்சாரம் செய்கிறார்கள், மாம்சத்தின் கிரியைகள் குடும்பங்களுக்குள்ளாடி மோதி அடிக்கிறது. இப்படிப்பட்டதான காரியங்கள் நம்மிடையே இருக்குமேயானால் நாம் எப்படி பரிசுத்தமாக்கப்படுவோம்? நம் குடும்பம் எப்படி பரிசுத்தமாக்கப்படும்? நம்முடைய பிள்ளைகள் எப்படி பரிசுத்தமாக்கப்படுவார்கள்? வசனம் சொல்லுகிறது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறபடியினால் நம்மை அழைத்து வேறு பிரித்து எங்கோ கிடந்த நம்மை ஒன்று சேர்த்து கூட்டி வந்து அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி சொந்த இரத்தத்தால் நம்மை கழுவி எடுத்து நம்முடைய பாவங்கள் முற்றிலும் நீங்க அவர் நம்மை கழுவி சுத்திகரித்து வைத்திருப்பது நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக அவர் நம்மை அழைக்கிறார். அவர் பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறதுனால தான் நாம் இன்று அழைக்கப்பட்டு அவர் சமூகத்தில் உட்கார்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, உங்கள் நடக்கைகளை எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருங்கள்.